வணக்கம் வியூவர்ஸ், இது Aalaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Aalaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது ஆசியாவிலேயே இருக்கிற மிகப்பெரிய விநாயகர் சிலை, இறந்த பிணத்தை மறுபடியும் உயிரோட மீட்ட விநாயகரையும் கூட சில கோவில்களையும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போற விநாயகர் கோவை மாவட்டம் புளியகுளத்துல இருக்கிறாரு. இவரை ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய எடை மட்டும் 190 டன். இவரோட உயரம் 19 அடி. சித்திரை முதல் நாள் அன்னைக்கு இவருக்கு 3 டன் எடை கொண்ட பல வகை பழங்களால அலங்காரம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரே கல்லுனால செதுக்கப்பட்ட விநாயகர். ரெண்டாவது கடலூர் மாவட்டம் இடமணல்ல இருக்கிற ஓதனேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவனோட திருமேனி பெரியது. மணல்ல புதஞ்சிருந்த இந்த சிவலிங்கத்தை மீட்டு இங்க கோவில் கட்டியிருக்கிறாங்க. இழந்த சொத்துக்களை மீட்கிறதுக்காகவும் காணாம போன பொருட்கள் கிடைக்கிறதுக்காகவும் இவர்கிட்ட இங்க வேண்டிக்கிறாங்க. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புன வாசல்ல இருக்கிற விருத்தபுரீஸ்வரர் கோவில். இங்க இருக்க சிவனும் அவரோட ஆவுடையும் பெரிய அளவுல தான் இருக்கு. இங்க இருக்கிற லிங்கத்தோட உயரம் 9 அடி. இவர் ஆவுடையின் சுற்றளவு மட்டும் 82 அடி. லிங்கத்துக்கு சுத்துறதுக்கு 3 முழ வேஷ்டியும் ஆவுடைக்கு சுத்துறதுக்கு 30 முழ வேஷ்டியும் பயன்படுத்துறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து நாம சிவனை வழிபாடு செஞ்சா நம்மளுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து திருப்பனந்தாள்ல இருக்கிற அருண ஜடேஸ்வரர் கோவில். இங்கதான் விநாயகர் பிணம் மீட்ட விநாயகர் அப்படிங்கிற வித்தியாசமான பேரோட இருக்கிறாரு. இவருக்கு இந்த பேர் வந்ததுக்கு காரணமான கதை என்னன்னா, குங்குளிய கலைய நாயனார் இங்க இருக்க சிவன் கோவில்ல தான் குங்குளியம் போட்டு பூஜைகள் செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட மகன் ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. அவரை இடுகாட்டுக்கு தூக்கிட்டு போகும்போது விநாயகர் அவங்கள வழிமறைச்சு இங்க இருக்க நாகக்கன்னிகை தீர்த்தத்துல நீராடிட்டு திரும்பவும் வீட்டுக்கே போங்க அப்படின்னு கட்டளையும் இடுறாரு. அதுபடியே அவங்களும் செஞ்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க இறந்த மகன் திரும்ப உயிரோட வந்துடுறாரு. இதனாலதான் இந்த விநாயகருக்கு பிணமீட்ட விநாயகர் அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. கடைசியா நாம பார்க்க போறது திருவாரூர் தில்லை வளாகத்துல இருக்கிற கோதண்ட ராமர் கோவில். இங்க இருக்கிற ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் சிலைகள் எல்லாமே பஞ்சலோகத்தால் ஆன சிலைகள். அது மட்டும் இல்லாம இந்த சிலைகளை எல்லாமே இங்க இருக்கிற கோயிலோட குளத்துல கண்டெடுத்திருக்கிறாங்க. இங்க இருக்கிற அனுமன் வித்தியாசமா வாயை மூடி பவ்யமான கோலத்துல காட்சி தராரு. ராமரோட சிலை மட்டும் 5 அடியில இருக்குது. இவருடைய வலது கால்ல பச்சை நரம்பும் இடது கால்ல மச்சம், வடு, அவரோட அம்மா கட்டுன கயரும் இந்த சிலையில தத்ரூபமா இருக்குது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். Alaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.